அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு கூட்டு ரெசிபி பண்ணலாம் வாங்க. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். 3 லவங்கம் ஒரு சின்ன பட்டை போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு 100 கிராம் வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வேக வச்சு வச்சுருக்கிற நுரையீரல் அது குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நுரையீரல் கூட்டு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீரி மிர்ச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு வேகணும், அதுக்கு வேகிறதுக்கு உண்டான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே போட்டுக்கலாம், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இடையில போட்டோம்னா. கடைசிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி போடணும். இப்போ நல்லா இதை சுருண்டை வச்சு கடலைப்பருப்பு வேகணும். பாருங்கள், கடலைப்பருப்பு எல்லாம் வெந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா கிளறி விட்டு மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நுரையீரல் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.